வளர்த்தல் ஒரு முக்கியமான பகுதி அறிவை கொடு. எனவே தான் ரப்புன்ற சொல்லி இங்க பாரு, அறிவை கொடுக்கிறது தானே. எக்குறன்னு சொல்லிட்டு பிஸ்மி ரப்பிக்கான்னு சொன்ன வாசிக்கிறது, அறிவு தேடுறது பிரச்சக தன்மையில் உண்டு, வளர்த்தல் ஒரு பகுதி. திரும்ப சொன்ன எப்படின்னா அதே சொல்ல சொல்லிட்டு எக்குற வாசி, ரப்புக்கல் அக்ரம், உன்னுடைய இரட்சகன் மிகப்பெரிய கொடையாளன். என்ன சொன்ன? இந்த கொடையை சொன்ன. அறிவு என்றது பெரிய ஒரு கொடை, மனிதனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கொடை. அந்த கருத்தை உணர்த்துறதுக்கு ரப்புக்கல் அக்ரமன் சொன்ன, மிகப்பெரிய கொடையாளி. ஏன் மிகப்பெரிய கொடையாளி? அறிவை கொடுத்த சொன்ன. சரியா? திரும்ப பாருங்க, இந்த பிரயோகம் இதை காட்டும். இந்த ரெண்டு பிரயோகமும் என்றால், இப்ப அறிவு தேடுற அந்த திறமை மனுஷனுக்கு தான் இங்க. அந்த கருத்து தான் இங்க சொல்ல வரும். அல்லமல் இன்சான மாலமியால், அறியாதவற்றை மனிதனுக்கு படித்து கொடுத்தான். இந்த கருத்து என்ன? மனிதனுக்கு தான் அறிவு தேடக்கூடிய திறமையையும் ஆற்றலையும் சக்தியையும் எல்லாம் கொடுத்துருக்கு. அதான் இப்படி சொல்ல வந்து. அதே மாதிரி தான் அல்லம பில் கலம், இன்னொரு வகையில சொல்ல, பேனாவினால் படித்து கொடுத்த. ஏன் ரெண்டையும் வித்தியாசம் ரெண்டு முறை சொன்ன உங்களுக்கு தெரியும். பேனை எழுத்து வடிவம் இல்லாட்டி, எழுத்து இல்லாட்டி அறிவு போகாது. அந்த பரம்பரையோடு நின்று அதுக்கு மேல போக இயலாதே. எழுதி வச்சுட்டு போனா தான் பின்னால வர நான் வாசிச்சு அதுக்கு மேலால கட்டுவான். அறிவு வறட்சி ஆக அடிப்படை இடம் களம் தான். மனுஷன் எழுதுறதுக்கும் பேனையும் பாவிக்க தொடங்கினோன்னு தான் அறிவு அப்படியே தொடர்ந்து போயிட்டு. ஏதோ ஒரு பேனை, எத்தனையோ வகையான பேனை, ஏதோ ஒரு பேனையை பாவிக்க தொடங்கினோன்னு அறிவு வளர்ச்சி. இப்ப ஒரு பத்து பதினஞ்சு நூற்றாண்டுக்கு முன்னால் உள்ளத்தையும் வாசிக்கிறோம். இப்ப இங்க யாரும் எழுதி ஏட்டுச்சுவடியோ கல்லில் எழுதினதுவோ ஏதோ ஒன்றை வச்சு வாசிக்கிறோம். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முந்தி உள்ளது. அப்ப அந்த நூற்றாண்டு மக்களோட அறிவை விளங்கிக்கொள்ளும் என்னத்தன்னு சொல்லி, அப்படித்தானே? இருபத்தி ஓராவது நூற்றாண்டு அறிவை இருபத்தி ரெண்டாவது நூற்றாண்டு மக்களுக்கு போற மெத்தட் இதுதான். புத்தகங்கள், மெகசின் இதனூடாகத்தான் போகும். எனவேதான் அறிவு தொடராக போகணுமாக இருந்தால் ஒன்றோ படிச்சு கொடுக்கணும், அது சரி. அதை விட விஷயம் படிச்சு கொடுக்கலாம் எப்படி? நேரடியாக தானே படிச்சு கொடுக்கலாம். அடுத்த வரம்பரைக்கு எப்படி படிச்சு கொடுக்குற? கலம் அல்லாம பில் கலம், பேனாவின் மூலம் படித்து கொடுத்தான்.
சரியா? பேனாவின் மூலம் படித்து கொடுத்தான்னு சொல்லி பாரு. பேனாவின் மூலம் எழுதினான் அல்ல, எழுத படித்து கொடுத்தான் அல்ல, படித்து கொடுத்தான். அடுத்த பரம்பரை படிச்சு கொடுக்கணுமா இருந்தா பேனாவின் மூலம் தான் சாத்தியம். இன்னும் ஒரு பத்து நூற்றாண்டு பின்னால வாரவனுக்கு படிச்சு கொடுக்குறாலும் அப்பவும் பேனாவினால சாத்தியம். அப்படித்தானே? எழுதி வச்சுட்டு போனா அவன் படிச்சு கொடுப்பான். நாங்க பெரிய பெரிய அறிஞர்கள்ட்ட இப்ப படிக்கிறோம் லைப்ரரி, அப்படித்தானே? அதை என்ன எழுதி வச்சுட்டு போனான்னு காட்டுறோம். இப்ப அந்த கருத்தெல்லாம் படத்தான் அல்லம பில் கலம் சொன்ன. சரிதானே? இதுதான் இந்த முதல் அஞ்சு சூறாக்களும் எங்களுக்கு சின்ன வசனமாயிருந்தாலும் காட்டுற உண்மைதான். அடுத்ததுக்கு வரும். அடுத்தது என்னண்டா, இப்ப இது முதன் முதலாக இறங்கின ஆயத். அப்ப இதேன் இப்படி வரணும், ஏன் இப்படி இறங்கணும், மொலா இதையா சொல்லணும், அப்படித்தானே? இதுதானே மொலா சொல்லணும் என்று நாங்க பார்த்தாலும் இங்க பாருங்க, அதுக்கு ரெண்டு காரணம். ஒரு காரணம், இந்த பேனையை சொல்லி எழுத சொல்லி எல்லாம் சேர்ந்து வாரத்து என்ன காரணம்? இந்த அரபு மக்களுக்குள்ள எழுதக்கூடிய ஆட்கள் ஒரு சின்ன ஒரு குரூப், வாசிக்கக்கூடிய ஆட்கள் சின்ன குரூப் தான். பெரிய குரூப்புக்கு வாசிக்கவும் தெரியும், எழுதவும் தெரியும். அந்த சமூகத்துக்கு எல்லாம் முதலாவது உணர்த்தின என்னண்டா, இந்த தூதுட அடிப்படை அறிவு, அறிவை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம் போனால் கொண்டோகல இந்த தூது, அதை உணர்த்தணும் முதலாவது. அதானே அடிப்படை எல்லாத்துக்கும் முந்தி. சிறுக்க ஒழிக்கோணும், குஃபுரை ஒழிக்கோணும், அதெல்லாம் மீந்து மக்காவுக்குள்ளுக்கும் சிறுக்கு குஃபுரு எல்லா வகையான தீமையும் மீந்து. இந்த தீமையை ஒழிக்கிற மெத்தட் என்னது? முதல் மெத்தட் அறிவு. அது புறா மற்ற குரானை படிச்சு கொடுத்து விளங்கப்படுத்தி எல்லாம் செஞ்சுதான் போகும். அதை எப்படி செய்யணும்? பேனையும் நீக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இறங்க இறங்க எழுதுங்கன்னு சொன்னாங்க. குரூப்பை போட்டு எழுதி எழுதி வந்தாங்க. மனத்துல நிக்கட்டு சும்மிக்கல், அப்படித்தானே? அதை எழுதி வச்சாங்க. பின்னால வந்தவங்களும் அதை எழுதி பாதுகாத்து அப்படியே தொடர வார்த்தை விட்டாங்க. சரிதானே? அப்ப எனவே அந்த கருத்தை உணர்த்துவோம், அதொன்று. ரெண்டாவது, அப்ப எனவே எது குர்ஆனுடைய பார்வையில எது ஆக பெரிய தீமைண்டா, இதுதான் ஆக பெரிய தீமை, அறியா. இல்லாட்டி ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்ல தேவையில்லை, சிறுக்க பத்தி பேசிக்கணுமே, சிறுக்க ஒளிங்கன்னு சொல்லிக்கணும், அல்லது வேற என்னையாவது சொல்லிருக்கணும், தீமைகளை பத்தி பேசிக்கணும். ஒன்றுமே சொல்லல, அறிவை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன் அஞ்சு வசனத்துல, வேற எதுவும் சொல்லல. ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த தூது இறங்கினதுக்கு பிறகு இனி அறிவின் காலம்னு ஒரு காலம் வரப்போகுது. ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தி இந்த நபிமார்களோட காலம் பெரும்பாலும் அந்த பௌதீக ரீதியான மோஜிசத்துகளோட காலம்.
அப்படித்தானே? அற்புதங்களோட காலம். நபி ஒருவர் தன் நபி நிறுவனம் அற்புதத்தான் காட்டும். ஒரு சமூகத்தை வளர்ச்சி அடைய செய்யணும்னா அற்புதமாக தான் செய்யுது. உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்களேன், இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சமூகம் எத்தனையோ ஜாய் குழப்பமெல்லாம் போட்டு தாக்களை வச்சு என்னத்தையான செய்யணும்னு அல்லாஹ் பார்த்து, அப்ப அந்த சினாய் பாலைவனத்துல வாழ வச்சு வாழ வைக்கும்போது நிறைய அற்புதங்கள் சினாய் பாலைவனத்துக்கு நடந்து. சரியா? உதாரணம் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உணவுப் பொருட்களை அல்லாஹ் கொடுத்தான். மண்ணு அசல்வா, மண்ணுன்னு சொல்ற ஒரு வகையான தேன் சிலர் கருத்துப்படி, இன்னொரு கருத்து மாதிரி ஒரு வகையான பனி, அது வானத்திலிருந்து இறங்கும், அது தின்னுவாங்க. இது ஒரு வகையான பறவை. இந்த இறைச்சி நிறைய அவங்களுக்கு கிடைக்கும் அந்த பாலைவனம், அதை வச்சு சாப்பிட்டார். திரும்ப சொல்லுது, ஒலல்லல்ல அலைக்குமுல் கமாம், உங்கள் மீது நாம் மேகத்தை நிழலாக அமைத்தோம். பாலைவனம் தானே, கடுமையான பாலைவனம். அப்ப அல்லாஹ் அந்த சமூகத்தை வளர்க்கறதுக்காக அந்த மேகத்தை நிழலாக கொடுத்தான். அப்ப எங்க போறோம்னாலும் மேகம் கவர் பண்ணும், அப்ப பிரயாணம் செய்யறதுக்கு லேசாயிக்கும். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? அற்புதமாக தான் அல்லாஹ் செய்யும். இந்த சமூகத்தை வளர்த்ததே அப்படி. ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும் இனி பிந்தி வரப்போகுது அந்த காலம் அல்ல, அறிவின் காலம். எனவே இப்ப நீங்க இதை விட்டுருங்க, இங்க வாங்க. அறிவின் காலம் ஒன்று வரப்போகுது. அந்த அறிவுட காலத்துல அறிவை பயன்படுத்தி வேலை செய்யும், அற்புதமா வேலை செய்ய பார்க்கவான். சரியா? அதனாலதான் இப்ப அற்புதமெல்லாம் குறைஞ்சு போயிட்டு. இது அறிவுடைய காலம். அப்ப அறிவின் காலத்துள்ளுக்கு அந்த அறிவை வச்சு தான் வேலை செய்யணும். அல்லமபில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம், இதுதான் ஒட்டிக்கும். நீங்க நினைக்கணும் எப்படின்றால், ஆக இக்ர எப்படி சொன்னு பாருங்க, வாசி ரப்புக்கல் அக்ரம், முடைய ரட்சகன் மிகப்பெரிய கொடையாளி. வாசின்னு சொல்லிட்டு சொன்ன வாசி ரப்புக்கல் அக்ரம். அப்ப வாசித்தல் தான் அல்லது அறிவு தேடுதல் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கொடைன்னு நினைச்சுக்கோ. அற்புதத்தை நினைக்காத. அற்புதமெல்லாம் கிடைக்குது, இப்படி வருது அப்படி வருது, யுத்தத்துக்கு போனா அல்லாஹ் நேரடியாக, இதெல்லாம் கூட வாசிக்கலுமா உனக்கு இக்கிற ரப்புக்கல் அக்ரம் அப்படி சொன்ன. இதைத்தான் பெரிய ஒரு அருளாக அல்லாஹ் அறிவு தேடத்தான் பெரிய ஒரு அருளாக சொல்ற. சரியா? இப்ப தொடக்கத்தை பாருங்களேன், இப்படித்தான் தொடங்கி படைத்த. அப்ப யாருன்னு சொல்லல, படைத்த உமது இரட்சகனின் பெயரால் வாசிப்பீராக சொல்லி திரும்ப சொல்லிச்சது ஹலக்கல் இன்சான மின் அலக்.
அப்ப அந்த அல்லாஹ் சொல்லணும், எத்தனையோ பொருட்கள் அல்லாஹ் படைச்சிருக்கு, நிறைய படைச்சிருக்கு. அதுதான் இந்த இந்த சொல் ஹலக்க ஒன்றை சொல்லலாம் பொதுவா அல்லாஹ் நிறைய படைச்சிருக்கு. சரியா? உனக்கு மட்டும் நாம் வாசிக்கல, மனுஷனே உனக்கு மட்டும்தான் வாசிக்கலும் அறிவு தேடல். அதுக்கு ஒண்ணு நான் விசேஷமா படிச்சேன். ஹலக்கல் இன்சான மின் அலக், திரும்ப இக்ர வரப்புக்கல் அக், எனவே நான் உன்னை படைச்சிருக்கிறேன், எனவே நீ வாசி. அதுதான் ஆக பெரிய ஏண்ட அருள், அப்படித்தானே? அதான் இந்த வசனம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ர வரப்புக்கல் அக்ரம் என்று வந்து திரும்ப இந்த அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யார். படைத்தல் இந்த ஸ்டார்ட் பண்ணி அல்லாஹ் நிறைய படைச்சிருக்கிறான், மனிதனையும் இப்படி படைச்சான். ஆனா இந்த படைப்புக்கு மனிதனுக்கு கொடுத்தது தான் ஆக பெரிய ஒரு அருள், வாசிக்கிறது. அப்ப இந்த சூற இந்த அஞ்சு வசனத்தையும் கவனமா பார்த்தோன்னே சொற்களே வெறும் சொல்ல மட்டும் எண்ணி பார்த்தாலும் அறிவு கொடுத்த முக்கியத்துவம் விளக்கும். தொடங்கினது ஏன் இப்படி இவ்வளவு எல்லாம் தீமையெல்லாம் நீக்கிற நேரம் ஏன் இப்படி இப்படி தொடங்கணும் என்று பார்த்தோன்னே இந்த கருத்து பாடு. அறியாமை தான் குர்ஆன் கண்ணோட்டத்தில் ஒரு பெரிய தீமை, அது நீங்கணும் மோலாவது. திரும்ப என்ன படும், பின்னால வரப்போற காலம் ஒரு அறிவின் காலம். எனவேதான் அறிவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சரியா? திரும்ப இந்த இந்த வசனங்களை ஓதின்னு போறேன்னு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா ரப்புக்கல் அக்ரம், பெரிய அருட்கொடை வாசிப்பு அல்லது அறிவு தேடல் அப்படின்னு சொல்றேன். சரியா? இதுதான் இந்த சூறாட ஆரம்ப துண்டு எங்களுக்கு உணர்த்துற கருத்து. சொன்னாங்க, இதுலேருந்து விளங்கி கொள்றோம். திரும்ப இதுல சொல்லிருக்க உணர்த்திருக்கிற இன்னொரு கருத்து என்னன்னா, அறிவு தேடணும் அல்லாட பேரால் இந்த கருத்து உணர்த்து. அடுத்தது சூறால காண்ற இன்னொரு கருத்து அது. திரும்ப எப்படி நினைச்சுக்கணும், அல்லாதான் அறிவை கொடுத்தான், இதை மனசுல கொள்ளும். இதையும் இந்த சூறா உணர்த்து. இக்ர எப்படி பிஸ்மிக்கல் பிஸ்மி ரப்பிக்கல் அது ஹலக், படித்த படைத்தவனின் பெயரால் வாசிப்பீராக. அதே மாதிரி அல்லமல் இன்சான மாலம் யாழ், அறியாதவற்றை அல்லாஹ் படித்து கொடுத்து. திரும்ப இது அல்லாஹ்வுடைய அருட்கொடைன்னு நினைச்சு இக்ர ரப்புக்கல் அக்ரம் அருட்கொடைன்னு நினைச்சு. இந்த கருத்து அறிவு, இந்த பின்னணியில தான் அறிவு தேடும். அடுத்தது இந்த சூரா உணர்த்துற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. இந்த பின்னணி உள்ளுக்குத்தான் அறிவு தேடும். அல்லாஹ்வுடைய பெயரால அல்லாஹ் அறிவை கொடுத்தான் என்ற மனோநிலையோட, அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய அருட்கொடை தான் அறிவு என்ற மனநிலையோட அறிவை தேடணும் என்றது இந்த அஞ்சு ஆயத்துகள் உணர்த்துல இன்னொரு ஆக முக்கியமான விஷயம்.
அதுதான் இந்த கருத்து. அல்லாஹ்வை விட்டு அறிவு தூரமாக கூடாது. அதை உணர்த்துற போலதான் அந்த இந்த சொல்லையும் அல்லாஹ் பாவிச்சு விட்டார். அலக் பின்னால வார மனுஷனுக்கு விளங்குமே, அறிவோடு சம்பந்தப்பட்ட மிச்ச நுணுக்கமா மனிதன் அறிவு வளர்ந்ததுக்கு பிறகுதான் இந்த சொல்லுக்கே கருத்து வழங்கும். அவரே விளங்க. அப்ப இந்த சொல் விளங்கினோடனே அவனுக்கு படும், இது அல்லாட்டிருந்து தான் வந்திருக்கு, இந்த கருத்து அவனுக்கு படும். வந்த சொல்லையும் உணர்த்தி காட்டினா அலக் இந்த சொல்லையும் உணர்த்தி காட்டு. அதே மாதிரி பின்னால இந்த இதுக்கு மாற்றமா நடந்து கொள்றாங்களே, இந்த கருத்துக்கு மாற்றமா அந்த ஆளை உணர்த்தும் போதும் என்ன செஞ்சா அதே மாதிரி ஒரு பிரயோகத்தை கொண்டு வந்து எப்படி நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தி. இதுவும் ஒரு மிக அண்மையில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு விஞ்ஞான உண்மை. அதையும் உணர்த்தி விட்டு அப்ப இப்ப விளங்கும் மனிதனுக்கு அல்லாஹ் தான் இந்த குர்ஆன் இறக்கினான், அவன் பேரால படிக்குமாறு சொல்றான், கருத்து விளங்கும். அந்த கருத்து உணர்த்துற மாதிரி தான் இந்த ரெண்டு பிரயோகங்களை இதே சூறாவுக்கு நாங்கள் காண்றோம். அப்ப இந்த பின்னணி இல்லாம அல்லாஹ் விட்டு தூரமாக அறிவை தேடினால் குழப்பம்தான் மிஞ்சி. எங்கட காலத்துல மாதிரி மதச்சார்பற்ற சிந்தனையின் அடிப்படையின் மீது எழுந்த அறிவு இப்ப நாங்க பார்க்கிறோம். சிலபஸ் எல்லாம் அறிவு எல்லாம் மதச்சார்பற்ற சிந்தனையின் மீது எழுப்பியது. அல்லாஹ் இல்லை எழுப்பிட்டு எழுப்பினா என்ன நடக்கும்? இது பாருங்க அடுத்த வசனத்தை, இது முடிஞ்சோன்னு தொடங்குறத பாருங்க. கல்லா அவ்வாறன்று, அவ்வாறன்ற என்ன? இதை மறுத்துட்டான் மனுஷன், அல்லாஹ்வுடைய அருள் இது அப்படித்தானே கடைசிக்கு அப்படித்தானே முடியுது. எப்படி முடியுது? அல்லமல் இன்சான மாலம் யாலம், அப்படித்தான் முடியுது. அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் அல்லாஹ்வுக்கு, இந்த அல்லாஹ் மனிதனுக்கு அவன் அறியாதவற்றை படித்து கொடுத்தான். முடிஞ்சோன்னதான் தொடங்குது கல்லா அவ்வாறன்று, அல்லாஹ் தான் படிச்சு கொடுத்தான், அல்லாஹ் தான் அருள் புரிந்தான் என்றதை மறந்த மனுஷன். அவ்வாறு இல்லை மனுஷன். கல்லா அவ்வாறன்று, மனுஷன் அவ்வாறு இல்லை. இன்னல் இன்சான லயத்துக, நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். ஏன்? தேவல் அல்லாஹ், எனக்கு யாரும் தேவல் ஏன்ற அறிவே எனக்கு போதும் நினைச்சானா வரம்பு மீறு. இந்த அறிவையே வரம்பு மீறுவதற்கு நல்ல ஒரு சாதனமாக பயன்படுத்தும். அடுத்த வசனமே அதுதான். இந்த அடிப்படையின் மீது அறிவு எழும்பாவிட்டால் அறிவின் காரணமாக அநியாயங்களும் அட்டூழியங்கள் தான் உலகில் மிஞ்சும். மனுஷன் வரம்பு மீறி போகும்.
சரியா? இந்த அடிப்படை அறிவு இருந்தா, இந்த உணர்வு இருந்தால் கண்டுபிடிக்கும் போது, அறிவை பாய்க்கும் போது மனிதனுக்கு இந்த பயம் ஒண்டி. அல்லாஹ் தந்த அறிவு திரும்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அருட்கொடை அந்த மாதிரி பாய்க்கொண்டு எண்ணம் இருக்கும். இல்லாட்டி இன்னல் இன்சான லயத்துக்காக அன்றா ஹுஸ்தகனா, அப்படி மனுஷன் அறிவை தேடிட்டு போய் நினைச்சான், நான் மட்டும்தான் இருக்கிறேன் உலகத்தில், எனக்கு மட்டும் எல்லாமே செய்யல, இது மனுஷன் சொல்ற. இதே வசனம் ஒரு புத்தகமாய் நவீன காலத்தில் இதே வசனம் இது ஒரு புத்தகம், இங்கிலீஷ்ல வந்து ஒரு புத்தகம், the man stand alone, மனிதன் தனியாக நிற்கிறான், அதான் அன்றா உஸ்தகன். இது ஒரு நாஸ்திய புத்தகம், கடவுள் இல்லைன்னு சொல்ல வந்த புத்தகம். சரியா? இதுக்கு எதிராக அமெரிக்க விஞ்ஞானி ஒரு ஆள் இல்லை, the man does not stand alone. அதுக்கு மறுபக்கம் கடவுள் ஒண்டிக்கிறான், கடவுளோட மனுஷன் நிற்கிறான். அப்ப இந்த இதே வசனம் தான் உண்மையில் இது அன்ற ஆஹு இஸ்தகன், இதே வசனம் மனிதன் தன்னை தேவையற்றவனாக காண்கிறான், இதே சொல். அப்படி நினைச்சானா எல்லாமே பாழாப்பி, அணுகுண்டையும் கண்டுபிடிச்சி அதையும் கண்டுபிடிச்சி இதையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் குழப்பி அந்த அறிவே அழிவுக்கு காரணமாக அமைஞ்சு அமைய பார்க்குது. சில நேரம் அந்த மூணாவது உலகம் மட்டும்தான் அழிவே வந்துடும் மொத்தமா. இதுதான் இந்த வசனங்கள் சொல்ல வந்த கடைசியாக சொல்ல வந்த கருத்து. எனவே அறிவு பிஸ்மி ரப்பிக்கல் அது ஹலக்குன்னு வரும், அல்லது இக்ர ரப்புக்கல் அக்ரம் என்றோட வரும், அல்லது மனுஷனுக்கு அல்லாஹ் தான் அறிவை படிச்சு கொடுத்தான் இந்த கருத்தோட வரும். சூறாட ரெண்டாவது பகுதியை பார்க்கும். சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்க கல்லா இன்னல் இன்சான லயத்துகா அன்ரஆஹு இஸ்தக்னா அந்த வரையும் பார்த்திக்கிறோம். அல்லாஹ்வுடைய பெயரால அறிவு தேடணும்னு சொல்லி, அவ்வாறு அறிவு தேடாவிட்டால் என்ன நடக்கும் சொல்றதுதான் அந்த இன்னல் இன்சான லயத்துகா அன்ரஆஹு இஸ்தக்னான்ற வசனம் சொல்லி முடிச்சோம். இப்ப இந்த வசனமும் அந்த முன்னால சேர்ந்த வசனம் தான். இன்ன இலா ரப்பிக்க ருஜ்ஆ என்றதும் அந்த கல்லா இன்னல் இன்சான லயத்துகா அன்ரா ஹுஸ்தக்னா அந்த கருத்தோடு சேர்ந்த வசனம். நாங்கள் பார்க்கலையாய்க்கும். முதலாவது அஞ்சு வசனத்தை பார்த்தோம். ரெண்டாவது இந்த வார வசனம் முதலாவது அஞ்சு வசனம் சொல்ற கருத்துக்கேற்ப மனிதன் அறிவு கேடாவிட்டால் விளைவு என்னவாகும் சொல்லும். அதான் அந்த பாது இன்னல் இன்சான் லயத்துகா அன்றாக உஸ்தாகனா. அது திருப்பி சொல்ல தேவையில்லை, சரிதானே? இப்ப இந்த துண்டு இது இந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம் இருக்குதானே, இஸ்தக்னா, இந்த இந்த வசனத்துக்கு பதிலாக வந்த வசனம். மனிதன் தான் முழுக்க உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லி பெண் சொன்னோ இல்லையோ ஞாபகம் இல்லை. இந்த துண்டு இருக்குதானே, அலிஃப் சீன் தா, சரியா? சொன்னனோ இல்லையோ ஞாபகம் இல்லை, சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லாத மாதிரி ஞாபகம். இதை ஒரு மூன்றெழுத்து வினையோட சேர்த்தால், ஒரு மூணு எழுத்து வினையோடு, இது மூணு எழுத்து தானே, கை நூன் யா, மூணு எழுத்து வினையோட சேர்த்தால் பல கருத்துக்கள்ல வரும். அதுல ஒரு கருத்து இது, இந்த கருத்துல வரும். கண்டான் கணித்தான். இப்ப நல்லதாக கண்டான், சிறியதாக கண்டான், அல்லது சிறியதாக கணித்தான், அந்த கருத்துல வரும். அலிஃபையும் சீனையும் தாவையும் சேர்த்து, அல்லது வேண்டினான் கருத்து வரும், வேண்டினான் கருத்து வரும். இந்த ரெண்டும் தான் கூடுதலாக வர கருத்து, அலிஃப் சீன் தாவை சேர்த்தோம். சரியா? உதாரணம் சொல்லுங்களேன், நல்லா பரிச்சயமான ஒரு சொல்ல, பரிச்சயமான சொல் இஸ்தக்ஃபர. பாருங்க, பரிச்சயமான சொல்லா? பரிச்சயம் இல்லையா? நல்ல பரிச்சயமான சொல் விளங்குதா? பரிச்சயமான சொல் நல்லா இஸ்தக்ஃபர பரிச்சயமான சொல்லா இல்லையா? இஸ்தக்ஃபர இஸ்திக்ஃபார் செய்யற அப்படி சொன்னா தான் விளங்கு. வினை சொல்ல சொன்னு விளங்கு. இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் செய்யற என்ன? ஓ, பாவ மன்னிப்பு கேட்கிறது. அப்ப கேட்டான் என்ற கருத்து இருக்குதானே, வேண்டினான், அலிஃப் சீன் தா சேர்ந்தி. இதை விட்டுட்டால் இப்ப கஃபர, கஃபரண்டா மன்னித்தான், மன்னிப்பு வேண்டும், அதான் இஸ்திக்ஃபார். அப்ப இந்த அலிஃப் சீன் தா சேர்த்தோடனே வேண்டினான்னு கருத்து வரும். இதை பாருங்களேன், இன்னொன்று கணித்தான் கண்டான்னு கருத்து வரும். உதாரணம் பாருங்க, இது விளங்குதா? உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லித்தான், அந்த அலிஃப் சீன் தாவை மட்டும்தான் சேர்த்தி, மற்ற உங்களுக்கு தெரியும் உண்மையில.
ஓ சகீர். சகீர் என்ன? சிறியது. அப்ப இஸ்தஸ்கர் என்ன? சிறிதாக கண்டார், சிறிசாக கண்டான். அந்த இது கணித்தான், கணித்தான் கண்டான். அந்த கருத்து தான் இது. இப்ப இந்த மாதிரி தான் வரும், கூடுதலா இப்படித்தான் வரும். அலிஃபையும் சீனையும் சே தாவையும் சேர்த்தோடனே அதிகமா இந்த ரெண்டு கருத்துலையும் வரும். இப்ப நீங்க சொன்ன சொல்லுமா அப்படித்தான். இந்த பாருங்க, இஸ்தக்பர் எங்கிருந்து வந்தேன்னு வேணுங்க, கபீர். கபீர்டா பெரியது, பெரியது. சரியா? இஸ்தக்பர் என்ன? பெருசா கண்ட, தன்னை பெருசா காண்ற, அதான பெருமை அடிக்கிறது. அப்ப இஸ்தக்பரை பார்க்கிற பெருமை அடித்தார், அதாவது தன்னை பெரியவனா காண்ற. சரியா? அப்ப இந்த அலிஃப் சீன் தா இந்த கருத்து தான் கொடுக்கும். வேண்டினான் அல்லது கண்டான், கணித்தான். இப்ப இதை வச்சுண்டு இந்த சொல்ல பாருங்களேன், அதுவும் அதே மாதிரி தான். இந்த இஸ்தகுனா, சரியா? இத உண்மையில அடிப்படை சொல் இது கனியுன் அல்லது கினா. அப்ப என்ன கருத்து? பணக்கார். கினா செல்வம், செல்வந்தம் என்று கருத்து. விளங்குதா? அப்ப இஸ்தகுனா என்ன? வேண்டினான் இல்லைங்க, கணித்த. விளங்குதானே? தன்னை செல்வந்தனா கண்டா, தன்னை போதும் என்று கண்டா, தனக்கு வசதி எலிக்குன்னு கண்டா, வேறொரு ஆள் தேவையில்லைன்னு கண்டான். அதான் இஸ்தகுனா. சரியா? அதுதான் இஸ்தகுனான்னு சொல். அந்த அப்ப முன்னால வந்த அந்த எப்படி அன்றாஹு இஸ்தகுனா, சரியா? தன்னை அவன் கண்டான், தனக்கு போதும் சொல். அன்றாஹு இஸ்தகுனா. இப்ப இப்ப மனிதன் நினைக்கிறான், இப்படி இந்த மாதிரி அறிவுக்கு இந்த கருத்தை கொடுக்காட்டி, மேல சொன்ன அஞ்சு வசனங்கள்ல சொன்ன கருத்தை கொடுக்காட்டி, சரியா? அல்லாஹ்விடமிருந்து தான் அறிவு கிடைக்கணும், அல்லாஹ் தான் மனிதனுக்கு அறிவு பெறக்கூடிய வகையில மனிதனை அமைச்சிருக்கிறார். அந்த அருளை மனது கொ மனதுல கொண்டு அறிவு தேடாட்டி மனிதன் அறிவினால் என்ன நடக்கும்டா, துகியான் வரம்பு மீறி போகும்.